அஜித் செய்யாததை அல்லு அர்ஜுன் செய்து கிளாப் வாங்கிட்டாரே. கத்துக்கோங்க கடவுளே அஜித்தே. அல்லு அர்ஜுன் நடிப்பில் இன்று வெளியான திரைப்படம் புஷ்பா the rule. கடந்த 2021ஆம் ஆண்டு வெளியாகி பெரிய ஹிட்டடித்த திரைப்படம் புஷ்பா the rise. இந்த படத்தை சுகுமார் இயக்கியிருந்தார். அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா, பகத் பாசில் ஆகியோர் நடிப்பில் படம் 400 கோடிக்கும் மேலாக கலெக்ஷனை அள்ளியது. அதன் தொடர்ச்சியாக இரண்டாம் பாகமும் உருவானது. ஏற்கனவே இந்த படத்திற்காக அல்லு அர்ஜுன் தேசிய விருது பெற்றார். அது மட்டுமில்லாமல் தெலுங்கில் தேசிய விருது பெற்ற முதல் நடிகராக அல்லு அர்ஜுன் திகழ்ந்தார். இதை பற்றி ஒரு பேட்டியில் கூறும்போது, தேசிய விருது பெற்ற நடிகர்களின் பட்டியலை பார்க்கும்போது அந்த லிஸ்டில் ஒரு தெலுங்கு நடிகரின் பெயர் கூட இல்லை. எப்படியாவது அதை நாம் பெற வேண்டும் என முயற்சித்தேன் என கூறினார். ஏற்கனவே இந்த படத்திற்காக அல்லு அர்ஜுன் தேசிய விருது பெற்றார். அது மட்டுமில்லாமல் தெலுங்கில் தேசிய விருது பெற்ற முதல் நடிகராக அல்லு அர்ஜுன் திகழ்ந்தார். இதை பற்றி ஒரு பேட்டியில் கூறும்போது, தேசிய விருது பெற்ற நடிகர்களின் பட்டியலை பார்க்கும்போது அந்த லிஸ்டில் ஒரு தெலுங்கு நடிகரின் பெயர் கூட இல்லை. எப்படியாவது அதை நாம் பெற வேண்டும் என முயற்சித்தேன் என கூறினார். அந்த உத்வேகம்தான் புஷ்பா படத்திற்காக அவருக்கு தேசிய விருதும் கிடைத்தது. இந்த நிலையில் இன்று அதன் இரண்டாம் பாகம் வெளியாகி நல்ல ஒரு ரெஸ்பான்ஸை பெற்று வருகிறது. ஒட்டுமொத்த ஆந்திராவும் உற்சாகத்தில் இருக்கிறார்கள். ஆனால் காலையில் ஒரு துயரமான சம்பவம் நடந்தது. புஷ்பா படத்தின் அதிகாலை காட்சியை பார்க்க கூட்டமாக ரசிகர்கள் வர ஒரு பெண் பலியானார். அதோடு ஒரு சிறுவனுக்கு மூச்சுத் திணறல் ஏற்பட்டு மயக்கமடைந்தான். இந்த செய்தி அல்லு அர்ஜுன் காதுக்கு செல்ல உடனே அவர் செய்த காரியம்தான் இன்று பெரிய அளவில் பேசப்படுகிறது. பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு பொருளாதார ரீதியாக உதவுவதாக உறுதியளித்திருக்கிறாராம் அல்லு அர்ஜுன். தற்சமயம் அந்த சிறுவனுக்காக சிகிச்சைக்கும் அல்லு அர்ஜுன் தேவையான உதவிகளை செய்து வருகிறாராம். இதேபோல் ஒரு சம்பவம்தான் அஜித் நடித்த துணிவு படத்திலும் நடந்தது. அப்போது ஒரு இளைஞன் கூட்ட நெரிசலில் சிக்கி கீழே விழுந்து உயிரிழந்தான். ஆனால் அதைப் பற்றி அஜித் கண்டுக்கவே இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. எத்தனை தடை வந்தாலும் சமாளிப்போம். vidamuyarchiக்காக களத்தில் இறங்கிய அஜித். அஜித் நடிப்பில் அனைவரும் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கும் திரைப்படம் vidamuyarchi. இந்த படத்தின் டீசர் சில தினங்களுக்கு முன்புதான் ரிலீஸானது. அதோடு ரசிகர்களின் வரவேற்பையும் பெற்றது. டீசர் வெளியாகி கிட்டத்தட்ட 1 மில்லியன் வியூஸ்களை தாண்டியிருக்கிறது. படத்தின் டீசர் ஒரு ஹாலிவுட் தரத்தில் இருப்பதாக அனைவரும் பாராட்டி வருகிறார்கள். படம் பொங்கல் ரிலீஸாக திரைக்கு வரவிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதோடு அஜித்தின் good bad அக்லியும் பொங்கல் ரிலீஸாகத்தான் வரவிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஒரே நேரத்தில் அஜித்தின் இரு படங்கள், அதுவும் இந்த சூழ்நிலையில் ரிலீஸாவது அந்தளவு சாத்தியமில்லை என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் படத்தின் டீசர் வெளியானதில் இருந்தே விமர்சனங்களும் எழுந்தன. 1997ஆம் ஆண்டு வெளியான ஹாலிவுட் படமான பிரேக் டவுன் படத்தின் ரீமேக் தான் vidamuyarchi என்ற இதுநாள் வரை சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது.
இதனால் பிரேக் டவுன் படக்குழு vidamuyarchi படக்குழுவிடம் நஷ்ட ஈடாக 150 கோடி கேட்டிருக்கின்றனர். இது ஒரு புறம் இருக்க vidamuyarchi படத்தின் டப்பிங் பணிகளில் அஜித் ஈடுபட்டு வருகிறாராம். டிசம்பர் 13 ஆம் தேதி படத்தின் சில காட்சிகளும் ஒரு பாடலும் படமாக்கப்பட இருக்கிறதாம். அது முடிந்து எப்படியாவது படத்தை ஜனவரி 10 ஆம் தேதி ரிலீஸுக்கு கொண்டு வர வேண்டுமென அஜித் உட்பட ஒட்டுமொத்த படக்குழுவும் கடுமையாக ஈடுபட்டு வருகின்றனர். இதற்கிடையில் அஜித் கார் ரேஸிலும் தீவிரமாக பயிற்சி எடுத்து வருகிறார். அதோடு good bad ugly படத்திலும் நடித்து வருகிறார். அந்த படத்தின் படப்பிடிப்பும் முக்கால் வாசி முடிந்த நிலையில் மே 1 ஆம் தேதி அந்த படத்தை ரிலீஸ் செய்யலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.